Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. தமிழ்ச்செல்வி இருந்துட்டு சேது கிட்ட என்னங்க ஆச்சு, எதுக்காக நொண்டிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சேது இருந்துட்டு உனக்காக தான் நான் மேல இருந்து குதிச்சேன், அதனால தான் கால் பிசைஞ்சிடுச்சு போல, சுளுக்கு பிடிச்சிருக்கு, நான் போயிட்டு வெளியூர்ல ஒரு இடத்துல சுளுக்கு எடுக்கிறாங்க, அங்கே போயிட்டு நான் வைத்தியம் பண்ணா சரியா போகும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லுவோம். எனக்கே சுளுக்கு எடுக்க தெரியும்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் இருந்துட்டு சேதுக்கு சுளுக்கு எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்து சேது இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாரு. தமிழை தெரியாம இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி திட்டிட்டோமே அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள நடந்த நல்லது கெட்டது எல்லாமே யோசிச்சு யோசிச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க, நான் சுளுக்கு எடுத்துட்டேன், கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல அது சரியாயிடும், நீங்க படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு தமிழ் செல்வியவே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தனமும் வராங்க. வந்த உடனே என்னாச்சு மாமா, அக்கா இங்க உட்காந்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒன்னும் இல்ல தனம், எனக்கு அங்க மேல இருந்து குதிச்சதுனால லைட்டா சுளுக்கு பிடிச்சிக்கிச்சா, அதனால அவ சுளுக்கு எடுத்துட்டு போறா. ஓ அப்படியா, நீங்க ரெண்டு பேருக்குள்ள உங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குமே ரொம்ப பாசம் இருக்குது, ஆனா எதுக்காக நீங்க எலியும் பொண்ணுமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல மாமா. உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் உங்களை, அதாவது உங்களுக்காக அவங்களும் அவங்களுக்காக உங்களும் நிறைய பாசத்தை வச்சிருக்கீங்க, ஆனா அதை வெளியே காட்ட மாட்டீங்க, எதனாலதான் தெரியல மாமா. நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து வாழ்ந்தா எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல, பாட்டிக்கும் சரி எனக்கும் சரி, நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்குமே மாமா அப்படின்றாங்க. இங்க பாருதானோ, இது இந்த மாதிரி விஷயத்த என்கிட்ட பேசாததானோ, ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன் இந்த மாதிரி பேசாதன்னு சொல்லிட்டு, திரும்ப இந்த விஷயத்த பேசி பேசி உனக்கும் தான் கஷ்டம் எனக்கும் தான் கஷ்டம், சரியா, நீ போயிட்டு தூங்கு, டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க மாமா, நீங்க படுத்து தூங்குங்க, இப்போ வலி எப்படி இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்போ பரவாயில்ல தானோ, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, உங்க அக்கா சுளுக்கு எடுத்துட்டு போயிருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல சரியாயிடும்னு சொல்லியிருக்கா, நான் இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து பாக்குறேன், நீ போய் தூங்க அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மலரும் வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம மலர் இருந்துட்டு போயிட்டு தமிழ் கிட்ட, இங்க பாரு தமிழ், இன்னைக்கு நடந்ததெல்லாம் கேட்டு எனக்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுச்சு, எப்படி நீங்க தள்ளி நின்று தானே பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லக்கா, நாங்க எல்லாருமே தள்ளி நின்று தான் பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தோம், அதுல எப்படி போய் விழுந்துச்சுன்னே தெரியல, அந்த பட்டாசெல்லாம் எப்படி வெடிச்சதுன்னு எனக்கு தெரியலக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தனம் இருந்துட்டு, இங்க பாருக்கா, எப்படியாவது போய் விழுந்திருக்கும், தெரியாம விழுந்திருக்கும், அதனாலதான் அது எல்லாமே வெடிச்சிருச்சு. சரி சரி, ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நாளைக்கு நிறைய வேலை இருக்கு, நம்ம எல்லாருமே படுத்து தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன, மலரு தமிழ் நம்ம தனம் மூணு பேருமே படுத்து தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் சேதுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. சேது இருந்துட்டு தமிழ்ச்செல்வியே நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழலாமா வாழக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிக்கிறாரு. அவருக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
அதுக்கப்புறம் இங்குக்கும் அங்குக்கும் நடந்துக்கிட்டே இருக்காரு. அது காலை நொண்டிக்கிட்டே கூட நடந்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வர் இருந்துட்டு நாளைக்கு தன்னோட பையனுக்கு வந்து பொண்ணு வந்து பார்க்க வராங்க. அந்த பொண்ணுக்கு சேது, அதாவது போஸை பிடிச்சி போய் நாளைக்கே நிச்சயதார்த்தம் எல்லாத்தையும் நடத்தி வச்சிடணும், கண்டிப்பா இந்த கல்யாணத்தை மட்டும் பண்ணி வச்சுட்டா என்னோட பையனை ஒரு அளவுக்கு போய் நிப்பாட்டிடுவேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா வந்துட்டு என்னம்மா இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஏ என்னடி என்னடி பண்றது, நாளைக்கு உன்னோட அண்ணனை பொண்ணு பார்க்கறதுக்காக வராங்க இல்லையா, அதனால தாண்டி இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறேன், ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டா எனக்கு பயமா இருக்குடி, இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இப்போ ஏதாச்சும் யாராச்சும் கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்னு பயமா இருக்குடி. ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம போஸுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணப்போ அப்படிதானே அந்த தமிழ் செல்வியும் சேதும் சேர்ந்து நம்ம பையன் வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க. அந்த மலரை கூட்டிட்டு வந்து மலர் கழுத்துல தாலி கட்டு வச்சாங்க. அந்த மாதிரி இப்ப ஏதாச்சும் நடந்துருமோன்னு பயமா இருக்குடி அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, இந்த டைம் அண்ணன் எந்த தப்புமே பண்ணலையே, தப்பே பண்ணாதப்போ எப்படியே இந்த கல்யாணம் நிக்குமா, கண்டிப்பா அந்த கல்யாணம் எல்லாம் நிக்காது. இங்க பாருடி, போஸ் பண்ண வேலையெல்லாம் தெரிஞ்சா அந்த பொண்ணுக்கு அந்த போஸை பிடிக்காம கூட போகும்ல, அதெல்லாம் உன்னோட அத்தை, அதாவது உன்னோட அத்தை இது எல்லாத்தையும் சொல்லி கூட காட்டலாம் இல்லையாடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இல்லம்மா அதெல்லாம் பண்ண மாட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இல்லம்மா இது கண்டிப்பா நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், இல்லம்மா நான் அண்ணன் தான் எந்த தப்புமே பண்ணலம்மா, திரும்ப திரும்ப நீ அதுவே பேசிட்டு இருக்காத, கண்டிப்பா எந்த பிரச்சனையுமே நடக்காது, நாளைக்கு காலையில எல்லாமே ஸ்மூத்தா முடிஞ்சு நிச்சயதார்த்தமும் நடக்கும் பாருங்க, அந்த பொண்ணுக்கு போஸ் அண்ணனை ரொம்ப பிடிக்கும், எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு இல்லடி எனக்கு இதுல நம்பிக்கையே இல்லை, ஏன்னா ஒவ்வொரு டைமும் இப்படி நம்பி நம்பி தான் நானு மோசம் போயிட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன் நானு அப்படின்றாங்க. இங்க பாருமா, கண்டதையும் யோசிச்சு உன்னோட மனசை நீயே குழப்பிக்காத, நீ ஃபர்ஸ்ட் கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே குழப்பத்தோட ரூமுக்கு போயிட்டு தூங்க போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு நாளைக்கு பொண்ணு எப்படி இருக்கும், அந்த பொண்ணு அழகா இருக்குமா, குண்டா இருக்குமா, ஒல்லியா இருக்குமான்னு நிறைய யோசிச்சு பாக்குறாரு, நிறைய ட்ரீம்குள்ள போறாரு. அதுக்கப்புறம் இவரு இப்படி, அதாவது போஸ் இப்படியாப்பட்டவரான், அதாவது ஒரு கல்யாணத்தை எப்படி பண்றது, இந்த கல்யாணத்தால நமக்கு என்ன வரப்போகுது அப்படின்னு நிறைய யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம பெரிய மனுஷராக போறோம், இனிமே வந்து ஒரு பதவியில தான் உட்கார போறோம், எம்எல்ஏயோட பொண்ணை கல்யாணம் பண்ண போறோம், இனிமே நம்மளும் ஒரு பதவியில போயிட்டு உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரீம்ல போறாரு. இவர் ட்ரீமுக்கு ஒரு அளவே இல்லை, அந்த அளவுக்கு போறாரு. அதுக்கப்புறம் இந்த ட்ரீம் எல்லாம் நடக்குமா நடக்காதான்னு கூட அவரால் யோசிக்க முடியல, அந்த அளவுக்கு ட்ரீமுக்கு போறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாவித்திரி இருந்துட்டு ரொம்பவே தாமரைக்கிட்டே இங்க பாருடி, கண்டிப்பா நாளைக்கு ஈஸ்வரியோட பையனுக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம் நாளைக்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்னம்மா சொல்ற, அதை எப்படியாச்சும் நம்ம கெடுத்து விடணுமா, அப்படியேப்பட்ட ஒரு சம்மந்தம் அவங்களுக்கு கிடைக்கவே கூடாது, நம்மள மாதிரி அவங்க ஒரு அடிமையா தான் இருக்கணுமா, நீ கொஞ்சம் சுதாரிச்சுக்கோ அப்படின்னாங்க. இங்க பாருடி, அந்த போஸை பத்தி எல்லாத்தையும் அந்த பொண்ணுகிட்ட சொன்னாவே போதும், அந்த பொண்ணே எனக்கு இந்த இவனை பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஓடி போயிடும்டி அப்படின்றாங்க. இல்லம்மா எனக்கு அப்படியெல்லாம் தோணவே இல்லைம்மா, ஏன்னா ஃபர்ஸ்ட் வாழ்க்கையே கெட்டு, அதாவது பிடிக்காம தானே வந்திருக்காங்க, ஏன் இந்த வாழ்க்கையே எப்படியாச்சும் அமைச்சுக்கணும், இந்த வாழ்க்கையை எப்படியாச்சும் நம்ம கைவிடக்கூடாதுன்னு நினைக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், இங்க பாருடி, எந்த ஒரு பொண்ணும் ஃபர்ஸ்ட் வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இன்னொரு வாழ்க்கையில இப்படி ஒருத்தனோட வாழணும்னு நினைக்கவே மாட்டாடி, கண்டிப்பா அந்த பொண்ணும் நினைக்காதுன்னு நான் நினைக்கிறேன், நீ என்னடி சொல்ற அப்படின்றாங்க. இங்க பாருமா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, ஆனா இந்த நிச்சயதார்த்தம் நடக்கூடாது, அந்த பொண்ணுக்கும் போஸு பிடிக்கவே கூடாதுமா அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம போஸ், அதாவது தாமரை இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாத்தையும் நடத்து முடிச்சுட்டு நாளைக்கு என்கிட்ட வந்து பேசுங்கம்மா அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மோகனா இருந்துட்டு ராசாங்கத்துக்கிட்ட, இங்க பாருங்க, இது போஸுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது சரியா வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன மோகனா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாங்க, மலர் இந்த வீட்டிலேயே இருக்கிற போது அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா கண்டிப்பா மலருக்கும் கஷ்டம்தான், வரப்போற பொண்ணுக்கும் கஷ்டம்தான். இப்போ மலர் யாருன்னு கேட்டா அவன் என்னத்தன்னு சொல்லுவான், மலருக்கும் ரொம்ப கஷ்டம் தானங்க அப்படின்றாங்க. இங்க பாரு மோகனா, அவங்களாதான் விருப்பப்பட்டு தான் இந்த விவாகரத்தை வாங்கினாங்க. இப்போ விவாகரத்து வாங்கிட்ட அப்புறமா அவங்க யாரோ இவங்க யாரோன்னு தானே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இவங்க ரெண்டு பேரையும் நம்ம சேர்த்து வச்சு பேசுறது சரியே வராது. இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு நம்ம பேசுறதே ஃபர்ஸ்ட் தப்பு. இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாதான் இவன் கொஞ்சமாவது திருந்துவானான்னு பார்க்கலாம். இவன் திருந்துவானா மாட்டானான்னு எனக்கு தெரியல. இவனை பார்த்தா நல்லவன் மாதிரியும் தான் தெரியுது, திருந்தாத மாதிரியும் தெரியுது. ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா வரப்போற பொண்ணு அவனை திருத்தும் இல்லையா, அதனாலதான் நான் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, எனக்கு என்னமோ சரியா வரல, நீங்க அதுக்கப்புறம் நீங்க ஏதாச்சும் முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சேது இருந்துட்டு ராத்திரி முழுக்க அதாவது தமிழை பத்தி யோசிச்சுட்டே இருக்காரு, தூக்கமே வரமாட்டேங்குது. அதுக்கப்புறம் கருப்பு இருந்துட்டு தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே வராரு. வெளியே வந்து பார்த்ததும் அவுட் ஹவுஸ்ல வந்து நம்ம சேது இங்குக்கும் அங்குக்கும் நடந்துகிட்டு இருக்கிறத பார்த்துட்டே இருக்காரு. இதை பார்த்தா நம்ம கருப்பு இருந்துட்டு வந்து சேதுக்கிட்ட, இங்க பாரு சேது, எதுக்காக இப்படி நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, நான் தமிழை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன், எப்படி அந்த பட்டாசெல்லாம் வெடிச்சதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம கருப்பு இருந்துட்டு, என்ன மாப்பிள்ள சொல்ற நீ, என்ன மாப்பிள்ள? இல்ல மாமா, அது கண்டிப்பா யாரோ பண்ண சதி மாதிரி தான் எனக்கு தெரியுது அப்படின்றாங்க. உண்மையாவா மாப்பிள்ள? அது என்னன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்றாங்க. சரிங்க மாமா, இது எப்படியாச்சும் நீங்க கண்டுபிடிச்சே ஆகணும். இதை பண்ணவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன் மாமா அப்படின்றாங்க. இங்க பாரு கருப்பு, இங்க பாருங்க, இங்க பாரு மாப்பிள்ள, கண்டிப்பா நீயே சும்மா விடலனாலையும் நான் விட மாட்டேன். ஏன்னா தமிழ் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கு, அதுவும் ரொம்ப பயந்து போய் கிடக்கு தெரியுமா. நான் நேத்து ஃபுல்லா நான் அவ கூட பேசிட்டே இருந்தேன். அவ எவ்வளோ பயந்துருக்கான்னு அவ பேசுறதுல தான் எனக்கு தெரிஞ்சதே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு சரிங்க மாமா, நீங்க போயிட்டு தூங்குங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னாங்க. சரிங்க மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள நீ போய் தூங்கு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேதுவும் படுத்து தூங்கிறாரு. அடுத்த நாள் காலையில நம்ம அந்த எம்எல்ஏ இருந்துட்டு பொண்ணை கூட்டிட்டு மொத வேலையா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே ஈஸ்வரி இருந்துட்டு அவங்களெல்லாம் பார்த்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது போஸ் இருந்துட்டு பொண்ணு மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. அதே மாதிரி மேக்கப் பண்றாங்க. இப்போ நம்ம பொண்ணு பார்க்க போனா பொண்ணு எப்படி ரெடியாகி உக்காந்துட்டு இருக்கோமோ அதே மாதிரி நம்ம மாப்பிள்ளைய பார்க்க வராங்க இல்லையா, அதனால மாப்பிள்ளைய ரெடி பண்ணி உக்கார வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மாப்பிள்ளை இருந்துட்டு ரூம்ல சேஃப்டியா இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த எம்எல்ஏ இருந்துட்டு பொண்ணெல்லாம் கூட்டிட்டு வீட்டுக்கு வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராசாங்க இருந்துட்டு என்ன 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 எம்எல்ஏ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அந்த எம்எல்ஏ இருந்துட்டு இங்க பாருங்க ஐயா, இதுதான் என்னோட பொண்ணு, நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன அந்த பொண்ணு இருந்துட்டு ராசாங்கத்துக்கு வணக்கம் வைக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரியும் வராங்க. ஈஸ்வரி வந்த உடனே அவங்களெல்லாம் எல்லாரையும் பார்த்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு அந்த எம்எல்ஏ கிட்ட போயிட்டு பொண்ணு இதுதானா, ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கியாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஈஸ்வரிக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல, பொண்ணும் அழகா இருக்குதா, அதனால பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு போஸ் கிட்ட உடனே போய் இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கிட்ட போறாங்க. அதுக்கப்புறம் போஸ் கிட்ட போயிட்டு என்ன போஸ் ரெடி ஆயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ரெடி ஆயிட்டே இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா போஸ், பொண்ணு அழகா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னம்மா சொல்ற, பொண்ணு அழகா இருக்கா, போட்டோ ஏதாவது இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. டேய் இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ போய் நேர்லயே பார்க்க போற, உனக்கு என்னடா போட்டோ வேண்டி கிடக்கு, இருடா இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம கீழே போலாம் அப்படின்றாங்க. இல்லம்மா நம்ம இப்பவே போலாம் வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டேய் இருடா கொஞ்ச நேரம், உன்னோட பெரியப்பா கூப்பிடுவாங்க அப்போ போலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சன்னாசி இருந்துட்டு ஈஸ்வரி ஈஸ்வரின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு சன்னாசி கிட்ட போயிட்டு என்னங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சன்னாசி இருந்துட்டு போஸை கூட்டிட்டு வா ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் போஸை கூட்டிட்டு வராங்க. அதுக்கப்புறம் தாமரை இருந்துட்டு மா நீ ஏதாச்சும் பண்ணியா இல்லையாமா, அவங்க பாருங்க இப்போ பொண்ணு மாப்பிள்ளை எப்படி பாக்குவாங்களோ அந்த மாதிரி அந்த லெவலுக்கு வந்துட்டாங்க. இப்போ அவங்க கிட்ட பேசி நம்ம எப்படி இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்துறதுன்னு எனக்கு தெரியலம்மா, நீ ஏதாச்சும் பண்ணுமா, நைட்டே சொன்னல ஏதாச்சும் பண்ணு பண்ணுன்னு சொல்லிட்டு, ஆனா நீ ஏதாச்சும் பண்ணியா, எதுவுமே பண்ணாம இப்படி உக்காந்துட்டு இருக்கியேம்மா, இதெல்லாம் பார்த்தா எனக்கு கடுப்பா இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏ இருடி, ஏதாச்சும் பிளான் மண்டையில ஓடுனா தானே ஏதாச்சும் செய்ய முடியும். எதுவுமே தோண மாட்டேங்குது. எதுவுமே தோணாம நான் எப்படி எதடி செய்யறது? இன்னும் கல்யாணம் நடக்கல, நிச்சயதார்த்தம் மட்டும்தானே நடக்க போகுது. நம்ம கல்யாணத்தை பண்ண விடாம பண்ணிடலாம் விடு அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருமா, இதை விட்டுட்டா கண்டிப்பா கல்யாணமும் இப்படியே நடந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்குதுமா. இப்போ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் பண்ண முடிஞ்சா பண்ணுமா அப்படின்றாங்க. சரிடி கொஞ்ச நேரம் இருடி, நான் ஏதாச்சும் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாவித்திரி சொல்லவும் அதுக்கப்புறம் நம்ம பாட்டி மோகனான்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மலர் இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு அவுட் ஹவுஸ்லயே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா தமிழ் இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, நீங்க எதுக்காக அழுகணும்? நீங்க போஸ் மேல லவ் வச்சிருந்தா மட்டும்தானே அழுக வரும். உங்களுக்கு இன்னும் அவங்க மேல லவ் இருக்காக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கு தெரியல தமிழ், ஆனா எனக்கு என்னையும் மீறி எனக்கு அழுக வந்துகிட்டே இருக்கு. எதனால இந்த அழுக வருதுன்னு எனக்கு தெரியல தமிழ் அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை நீங்க தேடிக்கணும். உங்களோட வாழ்க்கையை நீங்க வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்க எதுக்காகக்கா இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க? நீங்க இப்படி எல்லாம் அழுகாதீங்கக்கா, நீங்க அழுதா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுக்கா அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, இங்க பாரு தமிழ், எனக்கும் அழுகக்கூடாதுன்னு தான் தோணுது. ஆனா என்னையும் மீறி இந்த அழுக வந்துகிட்டே இருக்குது. அவரு யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு என்னன்னு தான் ஒரு சில டைம் தோணுது. ஆனா என்னை விட்டுட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே கஷ்டமா இருக்குது தமிழ் அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, நீயே தானே விவாகரத்து வாங்கின, இப்போ நீங்களே இப்படி ஃபீல் பண்ணா எப்படிக்கா? இப்படி ஃபீல் பண்ணாதீங்க. ஓ, நீங்க இப்படி ஃபீல் பண்றதுக்கு தகுதியான ஒரு ஆளே அவன் கிடையாது அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பட்டாசு பொட்டியில பட்டாசு யார் அப்படி வெடிக்க வச்சது அப்படின்றதுக்காக நம்ம கருப்பு இருந்துட்டு தீவிரமா எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி மேல் மாடியில ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணதையும் ஞாபகப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் என்ன, அந்த கேமரால பார்த்தா எல்லாமே தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இந்த யோசனையை போயிட்டு நம்ம சேதுக்கிட்ட சொல்லுவோம், சேதுக்கிட்ட சொன்னா அந்த வீடியோ கவரேஜை எடுத்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சேது கிட்ட போறாங்க. அதுக்கப்புறம் அவுட் ஹவுஸ்க்கு போனதும் சேது சேதுன்னு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க, வாங்கண்ண உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கருப்பு உள்ள போகவும் எங்கம்மா சேது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், தெரியலண்ணே எங்கேயோ வெளியே போயிருக்காரு போல, இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்றாங்க. இங்க பாரு தமிழ், சேது வந்ததும் உடனே எனக்கு ஃபோன் பண்ண சொல்லி, இல்லைன்னா என்ன நேர்ல வந்து பார்க்க சொல்லு, அவனை நான் உடனே பார்த்தாகணும் அப்படின்றாங்க. என்னென்ன என்ன ஒரு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல தமிழ், அவன்கிட்ட நான் கொஞ்சமா பேசணும், சீக்கிரமா வர சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் பார்த்தேன்னா சொல்றேனே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, கருப்பு இருந்துட்டு பயங்கரமான ஒரு டென்ஷன்ல இருக்காரு. அந்த வீடியோ கவரேஜை மட்டும் பார்த்தா கண்டிப்பா இது யார் பண்ணதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும், அது தெரிஞ்ச உடனே இருக்குது எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருப்பு இருந்துட்டு நினைச்சிட்டு இருக்காரு. சரி தமிழ், நான் இங்கே இருக்கிறேன், தமிழ் வர வரையும் நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்க இருந்துட்டு மாப்பிள்ளைய வர சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் வந்து அதாவது நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு போஸை ஒரு பொண்ணை கூட்டிட்டு வர மாதிரி அலங்கரிச்சு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த பொண்ணு இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அதாவது மாப்பிள்ளைங்க தான் பொண்ணை பார்க்க போவாங்க. இங்க என்னடானா பொண்ணை தான் மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்க. அதாவது பொண்ணு தான் மாப்பிள்ளைய பார்க்க வந்திருக்காங்க. அந்த மாப்பிள்ளை இருந்துட்டு பொண்ணு மாதிரியே ரெடியாகி வர்றதை பார்த்துட்டு அந்த பொண்ணுக்கு சிரிப்பா வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பொண்ணுக்கு வந்துட்டு போஸை ரொம்பவே பிடிச்சிருது. பிடிச்சிட்டு போயிட்டு உடனே அவங்க அப்பா கிட்ட, இங்க பாருங்கப்பா எனக்கு பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அந்த எம்எல்ஏ இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இங்க பாரு, நான் என்னோட பொண்ணுகிட்ட ஏற்கனவே சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்துக்கு நீ ஏத்துக்கோ, இந்த கல்யாணத்தை வச்சு நான் மந்திரி ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணுகிட்ட எல்லாத்தையுமே சொல்லிதான் அந்த கல்யாணத்துக்கே கேட்டிருப்பாரு. அந்த பொண்ணு எல்லாத்துக்குமே ஓகே சொல்லியிருக்குது. அந்த பொண்ணு எல்லாத்துக்குமே ஓகே சொல்லிதான் இந்த கல்யாணத்தை ஏற்பாடே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சன்னாசி இருந்துட்டு நம்ம போஸ் கிட்ட, அதாவது போஸ் கிட்ட என்ன போஸ் பொண்ணை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம போஸ் இருந்துட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லவும் இதெல்லாம் கேட்ட எல்லாருமே பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு ராசாங்கத்துக்கிட்ட இங்க பாருங்க, இங்க பாருங்க மாமா, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் இந்த சம்பந்தத்துல விருப்பம் இருக்குது, இதுக்கு மேல நம்ம தட்டை மாத்திக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட எம்எல்ஏ இருந்துட்டு ரொம்ப சந்தோஷம், நம்ம தட்டை மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கருப்பு இருந்துட்டு சேதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சேதும் வந்துடுறாங்க. சேது வந்த உடனே கருப்பு இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா போயிட்டு, இங்க பாரு சேது, நம்ம அங்க ஒரு கேமரா, அதாவது மேல் மாடியில ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம்ல, அந்த கேமராவில பார்த்தா கண்டிப்பா இதை யாரு பண்ணதுன்னு தெரியும், அதை போய் பார்க்கலாம் வாயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாமா இதை மறந்துட்டேனே மாமா நானு, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போறாங்க. போயிட்டு அது என்ன என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு பார்க்க போறாங்க. பார்த்த உடனே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா அதுல போஸ் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு. அதுவும் தெரியாம போயிட்டு அந்த பத்த வச்சு அந்த பெட்டிக்குள்ள போடுறதுல இருந்து எல்லாமே கவரேஜா ரெக்கார்ட் ஆயிருக்கு. இதை பார்த்த நம்ம சேதுவும் அதாவது கருப்பும் பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, இங்க பாருங்க, இங்க பாரு சேது, போஸை சும்மாவே விடக்கூடாது, அவனை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு ரொம்ப சந்தோஷமா அந்த பொண்ணு கையை பிடிச்சுக்கிட்டு போஸ் மேல போஸ் கொடுத்து போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம கருப்பு இருந்துட்டு பயங்கர கோவமா போயிட்டு ராசாங்கத்துக்கிட்டே, இங்க பாருங்க, இங்க பாருங்க ஐயா, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன கருப்பு, என்ன விஷயம், நம்ம அப்புறமா பேசலாம் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நான் இப்பவே பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தமா சொல்லவும் இதை கேட்ட நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஏ கருப்பு, என்ன இப்போ உனக்கு, நாங்க தான் அப்புறமா பேசுறோம்னு சொல்றோம்ல, அப்புறமும் எதுக்காக இப்படி வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கருப்பு இருந்துட்டு, இங்க பாருங்க, உங்களோட பையன் விஷயமா தான் நான் பேசணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ராசாங்க இருந்துட்டு என்ன கருப்பு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் என்ன, அந்த பட்டாசு கதையை எடுக்கிறாங்க. இங்க பாருங்க மாமா, இங்க பாருங்க ஐயா, நான் நைட்டு பட்டாசு யாரால வெடிச்சதுன்னு தெரியுமா ஐயா, இங்க பாருங்க, இந்த வீடியோவை கவரேஜை பாருங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்க இருந்துட்டு அந்த வீடியோவை பார்க்கவும் ஒவ்வொரு ஒவ்வொரு இதுவா போகும்போது நம்ம ராசாங்கத்துக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது.
இந்த வேலையை பார்த்தது இவன் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கோவத்தோட இருக்காரு. அதுக்கப்புறம் ஈஸ்வர் இருந்துட்டு என்னமோ ஏதோன்னு பயத்திலே இருக்காங்க. அதுக்கப்புறம் போஸ், அதாவது சேது இருந்துட்டு உள்ள வராரு. உள்ள வந்த உடனே நம்ம போஸ் சட்டையை பிடிச்சிக்கிட்டு அடி மேல அடி அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் பார்த்த நம்ம எம்எல்ஏ இருந்துட்டு எதுக்காக மாப்பிள்ளைய பிடிச்சி அடிச்சிட்டு இருக்கீங்க, எதனால அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வர் இருந்துட்டு ஏ சேது, எதுக்காக எதுக்காக என்னோட பையனை அடிச்சிட்டு இருக்க, எதுக்காகடா அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்களோட பையன் என்ன வேலை பண்ணியிருக்கான்னு தெரியுமா? நேத்து பட்டாசு வெடிச்சதுக்கு காரணமே உன்னோட பையன்தான். வேணுமுன்னே எடுத்துட்டு போயிட்டு பத்து வச்சு அந்த பட்டாசு பொட்டியில இதோ போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பயங்கரமான அடி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம இது யாரு நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமான கோவத்தோட இங்க பாருங்கப்பா, இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா இந்த பொண்ணோட வாழ்க்கை தான்ப்பா வீணாகும், இப்படியாப்பட்டவனோட நீ வாழ நினைக்கிறியாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்எல்ஏ பொண்ணு கிட்ட கேட்கவும் அப்புறமா அந்த பொண்ணு இருந்துட்டு என்ன பேசுறதுனே தெரியாம பயங்கர ஷாக்ல நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அந்த எம்எல்ஏ இருந்துட்டு ஐயா என்னது ஐயா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்க இருந்துட்டு பயங்கர கோவத்தோட நீ தானே இதெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம போஸ் இருந்துட்டு ஃபர்ஸ்ட் நான் இல்லை நான் இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பயங்கர கோவத்தோட இப்ப உண்மையை சொல்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம சேது உண்மை, அதாவது போஸ் இருந்துட்டு எந்த உண்மையும் சொல்லாததால பக்கத்துல ஒரு அருவா இருக்கிறது, அந்த அருவாவை எடுத்து இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்ல ஒரே வெட்டா வெட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மன்னிச்சிடுங்க பெரியப்பா, மன்னிச்சிடுங்க, நான் தான் பண்ணேன், தமிழ் மேல இருக்கிற கோவத்துலதான் இதெல்லாம் பண்ணிட்டேன், தமிழை ஏதாச்சும் பண்ணணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. தமிழுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்கப்பா, கண்டிப்பா இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா இந்த பொண்ணோட வாழ்க்கை தான்ப்பா கெடும், இவனுக்கு கல்யாணம்ன்ற ஒன்னே வேணாம் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாரு சேதோ, என்னோட பையன் மேல இருக்கிற கோவத்துல இப்படி எல்லாம் பண்ணாத, என் பையன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குன்னே நீ இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்க இருந்துட்டு இங்க பாரு, இங்க பாரு ஈஸ்வரி, எதுக்காக என்னோட பையனை அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்க, அவன் சொல்றதெல்லாம் உண்மைதானே, உன்னோட பையன் அப்படித்தானே நடந்துக்கிறான், அதனாலதானே அப்படி எல்லாம் பேசுறான் அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, இங்க பாருங்க மாமா, அதுக்குன்னு எப்ப பார்த்தாலும் என்னோட பையனை நோண்டிக்கிட்டே இருக்கிறதா சொல்லுங்க அப்படின்றாங்க. இங்க பாரு, இங்க பாரு சன்னாசி, நீ உன்னோட பொண்டாட்டியே சமாளிச்சுக்கோ அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நான் சன்னாசி இருந்துட்டு இங்க பாருடி, உன்னோட பையன் ஒழுங்கா இருந்திருந்தா இப்படி எல்லாம் நடந்திருக்குமா, உன்னோட பையன் ஒழுங்கா இல்லாததுனால தாண்டி இப்படி எல்லாமே நடக்குது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சாவித்திரிக்கு பயங்கரமான சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன நம்மளா இந்த அதாவது இந்த நிச்சயதார்த்தத்தை நிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டோம், ஆனா அது தானாவே நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சன்னாசி இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட போயிட்டு சேது கிட்ட இங்க பாருடா, இங்க பாரு சேது, இவனை நான் பாத்துக்கிறேன் விடு அப்படின்னு சொல்லிட்டு பெல்ட்டை கழட்டி நம்ம போஸை அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இப்படி ஒரு குடும்பத்துல வந்துட்டு இப்படி ஒரு வேலையை பண்ணிருக்கே, நீ உருப்பிடுவியாடா? ஒரு வேலையாவது உருப்பிடுற மாதிரி நீ பண்ணிருக்கியா? சொல்லு, பண்ணிருக்கியா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம ராசாங்க இருந்துட்டு இங்க பாரு சன்னாசி, அடிக்கிறத நிறுத்து, அவன் எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணான்னு சொல்லிட்டு கேளு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சன்னாசி இருந்துட்டு எதுக்காகடா இதெல்லாம் பண்ண, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்கப்பா, என்னால தமிழ் இந்த வீட்டுக்குள்ள வர்றதை ஏத்துக்க முடியல, அதனாலதான் இதெல்லாம் பண்ண அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராசாங்கம் பயங்கர கோவத்தோட இங்க பாருங்க, இங்க பாரு ஈஸ்வரி, இனிமே உன்னோட பையனுக்கு கல்யாணம் நடக்காது. இங்க பாருங்க எம்எல்ஏ, இனிமே இங்க பாரு சிற்றரசு, இனிமே உங்க பொண்ணுக்கும் என்னோட தம்பி பையனுக்கும் கல்யாணம் நடக்காது, என்னை மன்னிச்சிடுங்க. இப்படியேப்பட்ட ஒரு பையனுக்கு உன்னோட பொண்ணை கொடுத்து உன்னோட பொண்ணோட வாழ்க்கையை நீ கெடுத்துறாத அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க மாமா, இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க, இங்க பாருங்க எம்எல்ஏ சார், கொஞ்ச நேரம் நில்லுங்க, நான் பேசி இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்ல வைக்கிறேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சிற்றரசு இருந்துட்டு அமைதியாவே நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி, அதாவது யாரு நம்ம பாண்டியன் நம்ம பாட்டி இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேதுவை பார்த்துட்டு, ஏயா சேது இப்படியெல்லாம் பண்ணியிருக்கானே ஐயா, இவன் நம்ம விளங்குவானா, நல்லா இருப்பானா, அவ்வளோ சந்தோஷமா நேற்று எல்லாமே கொண்டாடிட்டு இருந்தோம், அது கண்ணு பொறுக்காம தான் இப்படியெல்லாம் பண்ணானா இவன், இவன் இவன் திருந்திட்டான் திருந்திட்டான்னு நினைச்சிட்டு இருந்தான், இவன் திருந்தவே இல்லை. இங்க பாரியா ராசாங்கம், இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா கண்டிப்பா இவன் நல்லாவே இருக்க மாட்டானியா, கண்டிப்பா அந்த பொண்ணோட வாழ்க்கை தான் கேள்விக்குறியாகும், அந்த பொண்ணோட வாழ்க்கையை இப்போவே சேவ் ஆயிடுச்சுன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்துட்டு பயங்கர ஷாக்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க பெரியப்பா, நான் தெரியாம பண்ணிட்டேன், இனிமே அந்த தப்பை பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சு ஏத்துக்கோங்க, இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடாதீங்க. அதுக்கப்புறம் என்ன அந்த பொண்ணுகிட்ட போய் இங்க பாரு, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சிற்றரசோட பொண்ணு இருந்துட்டு அவங்க அப்பாவை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் சிற்றரசு இருந்துட்டு இங்க பாருங்க தம்பி, நீங்க இப்படி ஒழுங்கா இல்லாதனால தானே இப்படி எல்லாம் உங்களை பேசி அசிங்கப்படுத்துறாங்க, இனிமே நீங்க ஒழுங்கா இருப்பீங்களா, நீங்க ஒழுங்கா இருந்தா கண்டிப்பா நான் உங்களுக்கு பொண்ணை கொடுக்குறேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம சிற்றரசோட பொண்ணு இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அப்பா என்னப்பா பேசுறீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நீ கொஞ்ச நேரம் இருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிற்றரசுக்கு அந்த பதவி மேல ஆசைப்பட்டுன்னு ஒரு பொண்ணு தன்னோட பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கிறோன்றது கூட ஞாபகம் இல்லாம இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு இங்க பாருங்க, உங்களோட பொண்ணோட வாழ்க்கையை நீங்க கேள்விக்குறிய ஆக்காதீங்க, உங்களோட பொண்ணோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம், நல்ல நல்ல பையனுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்க, இப்படியேப்பட்ட பையனுக்கு நீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான வருத்தத்துல சொல்றாங்க. இங்க பாருங்க, எல்லாமே இந்த நாட்டில் தப்பு பண்ணாதவங்க யாருமே இல்லை. தப்பு பண்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அவங்களும் கண்டிப்பா நல்லவங்களா திருந்துவாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமே நம்ம திருந்த மாட்டாங்க திருந்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தா அவங்க எப்படி திருந்துவாங்க? அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து தானே பார்க்கணும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இதுக்கு மேல உங்க இஷ்டம், உங்க பொண்ணு தானே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி வந்துட்டு, இங்க பாருங்க ஐயா, உங்களுக்கு ஒரு கோடி பொண்ணு ஐயா, நீங்க என்னோட பையனை மருமகனா ஏத்துக்கிட்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோட பையனை உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம சிற்றரசு இருந்துட்டு இதுல முழு சம்மதம் கொடுத்துடுறாரு. இதை கேட்ட நம்ம ராசாங்கத்துக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்கம் இருந்துட்டு என்ன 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 சிற்றரசு சொல்ற நீ, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருந்தோம் இவனுக்கு நீ பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்றியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்கம் வந்து இந்த விஷயத்துல என்ன முடிவு எடுப்பாரு அப்படின்னு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.